தெரியுமா? இந்த வேதம் அரபியில இருக்குது, மற்றதெல்லாம் அவங்கவுங்க மொழியில் இருக்குது. நானே 4 புத்தகம் எழுதியிருக்கிறேன். இந்த 4 புத்தகத்தில் ஏதாவது ஒரு புக்கில், ஏன் புக் கொண்டு நான் எழுதின புக்கு 10 வருஷம் ஆகுது இப்போ புக் எழுதி விட்டு, ஒரு புக்கை எழுதி காட்டி இதில் 5ஆம் பக்கத்தில் என்ன இருக்குன்னு கேட்டால் வல்லாஹி எனக்கு தெரியாது. நான் எழுதினாலும் சுத்தமாக எனக்கு தெரியாது. இந்த வேதம் எப்படிப்பட்ட வேதம் தெரியுமா? இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா ஸிக்ர வ இன்னா லஹு லஹாஃபிலூன். இந்த வேதத்தை நாங்க இறக்கினோம், நாங்களே பாதுகாப்போம் பண்ணிட்டான். நீங்க இன்னைக்கு ஒரு போட்டோ அடிக்கிறீங்க, அதை கேலரியில போடுறீங்க, சேவ் பண்றீங்க, பாதுகாக்கிறீங்க. எவ்வளவு பாதுகாக்கிறதுக்கு டெக்னாலஜி இவ்வளவு டெவலப் ஆகியும் சில வேளை அழிஞ்சு போயிடும். உங்க அப்பா அதாவது அப்பா காலத்துலாம் கேமரா இருந்துச்சு, போட்டோ பிடிச்சாங்க அப்பா காலத்துல. எத்தனை பேர் கையில போட்டோ இருக்கு சொல்லுங்க பார்ப்போம். இல்ல, பாதுகாக்க சொல்லலைன்னா நம்மளால பாதுகாக்க முடியல. ஒரு 500 வருஷத்துக்கு முன்னாடி எழுதின கைப்பிரதி இருக்குதான்னு கேளுங்க, நிறைய புக்கில் காணல. பாதுகாக்கிறதுக்கு மியூசியம் வச்சிருக்கிறாங்க. அவ்வளவு இருக்கே. அல்லாஹ்வுடைய தூதர் இந்த வேதத்தை பாதுகாக்கிறதுக்கு பெருசா எந்த முயற்சியும் எடுக்கல. மக்களை எழுதுருங்க, நான் போன பிறகு நீங்க மறந்துடக்கூடாது, புக்கா வச்சுக்கோங்க, பிறகு ஓதுங்க அப்படிலாம் சொல்லல. இந்த வேதத்தில் அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? இன்னா நஹனு நஸ்ஸல்னா ஸிக்ர வ இன்னா லஹு லஹாஃபிலூன். நான் மொழிபெயர்க்கிறேன் கேளுங்க. இன்னா நிச்சயமாக நாங்கள், நஹனு நாங்கள், நஸ்ஸல்னா நாங்க இறக்கினோம். இப்ப எத்தனை நாங்கள் வந்துட்டு, இன்னா நாங்கள், நஹனு நாங்க, நஸ்ஸல்னா நாங்க இறக்கினோம், வ இன்னா நாங்கள், லஹு லஹாஃபிலூன் அதுக்கு நாங்களே பாதுகாப்புன்றான். எத்தனை நாங்கள்? அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? நாங்க பாதுகாப்போம். 7 மணி நேரம் அழிச்சிரு, 7 மணி நேரம் அழிக்கிறதுக்குன்னே ஒரு கூட்டம். அவன் குர்ஆனை பத்த வைக்கிறான், கிழிச்சு போடுறான், குர்ஆனை மிதிக்க பார்க்கிறான், குர்ஆனை இதாக்க பார்க்கிறான். அதுக்குள்ள உள்ள இந்த ஆன்லைன்ல ஓதுறீங்களே, கொஞ்சம் தெரிஞ்சவங்க தான் பார்த்து கேட்டு ஓதுங்க. ஏன்னா அதுக்குள்ள சில இதை நான் ஒரு எடுத்து டவுன்லோட் பண்ணி ஓதினேன். ஓதினா தப்பு தப்பா எல்லாம் இருக்குது, மாத்தி போட்டு வச்சிருக்கிறான். இதுக்குள்ள நல்ல இதுவும் ஓதலாம். குருவா எங்களுக்கு இப்போ தெரிஞ்சனால டக்குன்னு பிடிச்சிட்டோம், ஓ மாத்திட்டாண்டு. இந்த மாதிரி எல்லாத்திலையும் மாத்த பார்க்கிறான், பிச்சு வீசுறான், குர்ஆனை இல்லாமலாக்க பார்க்கிறான். உங்க மண்ணா இந்த ஊர்ல எத்தனை பிள்ளைகள் ஹாஃபில், எத்தனை பிள்ளைகள் மதுரை ஹிஃபுல் பண்ணிக்கிறாங்க, குர்ஆனை பாடமாக்கினாங்க. நிறைய மிம்பர்ல ஏறி ஏறி ஹிஃபுல் பண்ணுங்கன்றாங்களா? ஏன் நம்ம புள்ள ஹிஃபுலா ஹாஃபில் ஆக்கணும்? ஏன் நம்ம புள்ள பாடமாக்கணும்? குர்ஆன் தான் போன்ல இருக்குது, குர்ஆன் தான் அங்கேயே இருக்குது, ஏன் பாடமாக்கணும்? இந்த செட்டப்பை மனுஷன் செஞ்சிருந்தா இது எப்பயோ முடிஞ்சிருக்கு. அரபு நாட்டில் உள்ளவங்க அரபில பாடமாக்கினா பரவாயில்ல, தமிழ்ல எழுதின புக்கை நம்மளால பாடமாக்க முடியல. இந்த பெரிய கித்தாப மொழியே தெரியாம சின்ன சின்ன மதலைகள் தண்ட கல்புல சுமக்குதுண்டா. இது யாரு செஞ்ச புரட்சி? அமெரிக்கா உள்ள ஆங்கிலம் பேசுறவன் அரபில ஓதுறான். மாலிக் யௌமிதீன்டா திக்கினா ஈயாக்க நாபுது வையாக்க நஸ்தீன் சின்னவன் சொல்றான். உனக்கு அரபிக்கு என்ன சம்பந்தம்? அரபே தெரியாது. இந்த புரட்சியை செஞ்ச இன்னொரு புக்கை கொண்டு வாங்க. 1 கோடி புக்கு ஒரு பக்கத்துல வைக்கிறேன். ஜெர்மன் லைப்ரரியில 2 கோடி 38 லட்சம் புக் இருக்குது. அந்த அம்புட்டு புக்கையும் போடுவோம். திருக்குர்ஆனை மட்டும் நிப்பாட்டுவோம். இது ரெண்டையும் ஒப்பிட்டு பார்ப்போமா? உலகத்துல ஒரு புத்தகம் கூட தாக்கு பிடிக்காது. இது எவ்வளவு பெரிய வியப்பூட்டுதல் அந்த அத்தாட்சி. அது வந்து நின்றா அது மன்னார்ல வேப்ப குளத்திலையும் பாடமானவங்க இருக்கிறாங்களா, முசலிலையும் இருக்கிறாங்களா, பண்டாரவெளியிலும் இருக்கிறாங்களா, புத்தளத்திலையும் இருக்கிறாங்களா, ஏன் மெதவச்சிலையும் இருக்கிறாங்களா, அந்த சிங்கள கிராமத்தோட கொஞ்சம் முஸ்லீம் இருக்கிறாங்க, அங்கேயும் நிக்கிறாங்களா. குர்ஆன் சூரத்துல் ஃபாத்திஹா பாடமா, ஒட்டுமொத்த குர்ஆனும் பாடமா? எனக்கு ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் எழுதின புக்கு முழுக்க மனப்பாடமாக்கின 4 பேரை காட்டுங்க. அதுல பிள்ளைய சொல்ல போகல திருத்துறவன் காட்டுங்க. எந்த விஞ்ஞான புக், எந்த எழுத்து ரீதியான புக், யாரு பாடம்? அப்படி இல்லவே இல்லைண்டா இதை பாதுகாக்கிற ஸ்டைல பாத்தீங்களா? அல்ல இப்படி சொல்லல, நானும் நசல் நசிக்கிற வைனா லகுல ஹாஃபிலூன், நானும் எல்லாம் தேவையில்ல, நசல் நசிக்கிற நாங்க தான் குர்ஆனை இறக்கினோம், ஹாஃபிலூன், அதை பாதுகாப்போம்னா முடிஞ்சு போச்சு. அப்படி சொல்லி இன்னா நானும் நசல் நசிக்கிற, ஏய் நாங்கப்பா நாங்கப்பா நாங்க இறக்கினோம், நாங்க பாதுகாப்புன்றான். 7 மணி காட்டுங்க பார்ப்போம். 1400 வருஷமா வீட்டுல உள்ள கரண்ட் பில்ல காணல, தண்ணி பில்ல காணல, டீட காணல, எதெல்லாம் தொலைக்கிறோம். இன்றைக்கு சேவ் பண்ற கம்ப்யூட்டர் இருக்குது, இதை அடிச்சு வச்சா யூடியூப்ல போட்டா சேவ்ல நிற்கும், அதுவே அழிஞ்சு போகுது, அதுவே கரப்ட் ஆகுது, சில நாள்ல டவுன்லோட் ஆகாது, ஓ பழசாயிட்டன்றான், அது வேர்ஷன் மாறிட்டேன்றான். 1400 வருடமா எழுத தெரியாத ஒரு கூட்டம் பெருமானார் சொல்ல கேட்டு மனப்பாடமாக்கி வாழையடி வாழையாக இன்றைக்கு வரைக்கும் ஓதுறமே, இன்றைக்கு வரைக்கும் ஒரு எழுத்து மாறாம இந்த அற்புதத்தை நிகழ்த்தினது மெஷினா, கம்ப்யூட்டரா, பேஸ்புக்கா, யூடியூபா? எந்த அறிஞர்? இஸ்லாம் அல்லாஹ் நிகழ்த்தி காட்டுறான். இந்த அத்தாட்சி நான் சொல்லிட்டேன், வியப்பூட்டும் அத்தாட்சி உங்க கண்ணு முன்னாடி காட்டப்பட்டா மூசா நபி பக்கத்தில் உள்ள மந்திரவாதிகள் எப்படி இஸ்லாத்தை ஏத்துக்கொண்டாங்களோ, ஃபிரௌன் கொல்லுவான்னு சொல்ற நேரம் ஃபக்லி அதாவது என்ன பண்ணி இன்னமா தக்குவி ஆதிகள் ஹயாத்து துனியா, இந்த உலகத்துக்கு நீ என்னென்ன தீர்வு சொல்லுவ, மறுமையில பாப்பண்டாண்டாங்களே. அடுத்த நிமிஷம் ஈமான் வந்த உடனே மாறினாங்களே. அதனால அன்பான தாய்மார்களே, இது அப்படிப்பட்ட வேதம். நீங்க எனக்கு சொல்லணும், இந்த வேதத்தை பாதுகாத்தவர் யாரு?
யாரு பாதுகாத்தா? பேர் சொல்லுங்க எனக்கு. மன்னார்ல பாதுகாக்கிறது ஃபௌமி மௌலவி, அங்க முசலில பாதுகாக்கிறது சஃப்ராஸ், இப்படியா? இப்படி நீங்க சொல்ல இல்ல, யாரும் பாதுகாக்கல. நாங்க ஒன்னும் பண்ணல. பெருமானார் கிதாப் கிதாப் அடிச்சு புக்கா வைக்கல. அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு தான் டிஸ்கஸ் பண்றாங்க. ரசூலுல்லாஹ் செய்யாத வேலையை நாங்க செய்யலாமா? அப்பதான் புக் எழுதுறாங்க, கிதாப் ஆக்குறாங்க. அவங்களுக்கு ஒரு கொஸ்டின் வருகுது, பெருமானார் செய்யலையே, அதை நாம செஞ்சிடலாமா? கிதாப் ஆக்கினாலும் இல்லாட்டியும் அண்டையிலேருந்து மனசுல சுமந்து இருக்கிறவங்க மனசுல தான் சுமக்கிறாங்க. கிதாப் இருந்தாலும் இல்லாட்டியும் குர்ஆன் கல்புல இருக்குது. அந்த கல்புல உள்ள குர்ஆன் ஓதப்பட்டு கொண்டிருக்கிறது. உலகத்துல இதை இன்டர்நெட்ல அழிக்கவும் இயலாது, இந்த அம்புட்டையும் பத்த வச்சு போட்டு அழிக்கவும் இயலாது. இப்படி ஒரு கிதாபை பார்க்க மாட்டீங்க. இப்ப சொல்லுங்க, உலகத்துல எல்லா அதிசயத்தையும் கொண்டாந்து வச்சு இந்த அதிசயத்தை வச்சா அந்த அதிசயம் பக்கம் நிக்குமா? இத மாதிரி ஒரு அதிசயத்தை பார்க்க இயலாது. இதுதான் என்ன அதிசயம்? இதுக்கு பேர் குர்ஆன். அதுக்குள்ள உள்ள என்ன இருக்குது? கலாமுல்லா, அல்லாஹ்வுடைய பேச்சு. அல்லாஹ்வுடைய பேச்சை பார்க்கணுமா? அவன் பேச்சை கேட்கணுமா? உங்க புள்ள பேச்சு கேட்கறீங்க, கணவன் பேச்சு கேட்டீங்க, கணவன் மனைவி பேச்சு, அல்லாஹ் பேச்சை கேட்கணுமா? இந்த அல்லாஹ்வுடைய பேச்சுக்கு தான் குர்ஆன்ன்றோம், கலாமுல்லா. அதை ஓதுற நேரம் எங்களுக்குள்ள கல்புக்குள்ள அப்படி ஒரு ஈர்ப்பு வரும். நீங்க அதை புரிஞ்சிட்டீங்கன்னா அழுக வரும், ஒரு உணர்வு வரும். சுப்ஹானல்லாஹ், அருமையான வரிகள் நம்மளை ஆட்டி போட வைக்கும். அப்படிப்பட்ட ஒரு வேதம் நமக்கு முன்னாடி இருக்குது. இந்த அத்தாட்சி போதுமா போதாதா? சரி, இதே வேதத்தை எடுத்து இன்னொரு டெஸ்ட் பண்ணுவோம். எல்லா புக்கோடையும் டெஸ்ட் பண்ணியாச்சு, இன்னொரு டெஸ்டிங் நடத்த போறோம். உலகத்துல ஒரு வேதம் கொடுக்கப்பட்டாச்சு, நிறைய புக் இருக்குது, கவிதை புக் இருக்குது, கதை புக் இருக்குது, ரொம்ப அற்புதமான நிறைய புத்தகங்கள் இருக்குது. இந்த புத்தகங்கள்ல எந்த புக்கு உலகம் எங்கும் எல்லா நேரமும் வாசிக்கப்படுற புக்கு? யாராவது எழுதின புத்தகத்தை எல்லா நாளும் எல்லா